சிம்மம், சிம்ம ராசி என்பர்களே, ஆடி மாதம் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் சஞ்சரிக்கின்றார். சஞ்சரிக்கக்கூடியது தான் இந்த ஆடி மாதமாக இருக்கின்றது. அப்போ ராசியாதிபதி விரய பாவத்தில் இருக்கார், பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார். அதனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து வேலை பளு அதிகரிக்கும், நிறைய டிராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். சதா சஞ்சாரி அப்படின்னு சொல்லுவோம், எப்போதும் வந்து சஞ்சரித்து கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடியது, ரோமிங்லேயே இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. அப்படி இந்த பன்னிரெண்டாம் இடத்துல ராசியாதிபதி இருக்கிறதுனால இப்போ நீங்கள் படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது வெளியூருக்கு போய் படிக்கிற மாதிரி கிடைக்கிறதா தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். வேலையில் உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் நிறைய வந்து அவுட் ஸ்டேஷன் ட்ரிப்பு வந்து கொடுக்குறாங்களா உங்களுக்கு, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்க, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு அம்சம் தான் உங்களுக்கு இருக்கிறது. வியாபார நிமித்தமாக பயணம் பண்ணணுமா செய்யுங்க. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ரெண்டு மூணு பேர் நாலு பேர்லாம் கூட இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் தான் எல்லாத்துக்கும் போகணுமா, மற்றவங்க போகக்கூடாதா அப்படின்லாம் யோசிக்காமல் முக்கியமான இடத்துக்கெலாம் நீங்கள் போயிட்டு வரணுன்னா போயிட்டு வாங்க. இப்படியாக பயணங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். நிறைய செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கிறதா, நல்ல செலவு உங்களுக்காக, குடும்பத்திற்காக அல்லது வேண்டியவர்களுக்காக. உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்க, நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வேலையாட்கள் வந்து ஏதாவது முன்பணம் கேட்கிறார்கள் என்றால் தாராளமாக கொடுங்கள். அல்லது வந்து ஏதாவது சலுகைகள் கேட்கிறார்கள் என்றால் கொடுங்கள். உதவி கேட் கேட்கிறார்கள் என்றால் செய்யுங்கள். குடும்ப நபர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யலாம். இதுபோல் கோவில் கொடை திருவிழா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்கன்னு சொன்னால் கொடுக்கலாம். இப்படி நல்ல செலவுகளை வந்து நிறைய நீங்கள் பிளான் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்து புதன் இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கமும் கூட குறையும். அதனால் நீங்கள் வந்து அந்த தூக்கம் குறைந்தாலும் கூட உடல் ஆரோக்கியம் சரியாக இருக்கிற மாதிரி அந்த பேலன்ஸ் டயட் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு மேற்சொன்ன விஷயங்கள் தான். அதன் பிறகு நிறைய சாதகமான அம்சங்கள் இருக்கிறது. சுக்கிரன் வந்து பத்து மற்றும் பதினோராம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வேலை நடந்துடும், பலன் கிடைச்சிரும், பணம் வந்துடும். அதேபோல் பதினோராம் பாவத்தில் வந்து குருவோடு சுக்கிரன் வந்து சேர்றார். அப்போ பிள்ளைகளுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். பிள்ளைகளுடைய திருமண விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து ரொம்ப மன கஷ்டம் இருக்கிறது, நிறைய பார்த்துட்டே இருக்கிறீங்க அமையலன்னு சொன்னால் இந்த மாதம் அதற்கு சாதகமாக இருக்கிறது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் பதினோராம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்ந்திருக்கும்போது ரொம்ப காலமாக நீங்கள் நினச்சி செய்ய முடியாத விஷயங்களை செய்யலாம். ஆன்மீகத்தல யாத்திரை சம்மந்தமாக நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும், இந்த கோயிலுக்கு போகணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இந்த மாதத்தில் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா நடக்கும். அந்த பதினொன்றில் குரு சுக்கிரனுடைய சேர்க்கை, பன்னிரெண்டில் ராசியாதிபதி இருக்கிறது, அஷ்டமத்தில் சனி இருக்கிறது. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் வந்து யாத்திரையெல்லாம் பிளான் பண்ணால் உங்களுக்கு நடக்கும். வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணணும், பூஜை பண்ணணும், அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஏதாவது உங்களுடைய பூர்வீகத்திற்கு போயிட்டு வரணுன்ற ஆசை இருக்கும், அங்கே போய் ஏதாவது செய்யணுன்ற இடம் இருக்கும்னு சொன்னால் வீடு கட்டுறது பற்றி பிளான் பண்ணுறது, அங்கே விவசாயம் பிளான் பண்ணுறது, அங்கே இருக்கக்கூடிய கோவில் திருப்பணி சம்பந்தமாக நீங்கள் வந்து ஆசைப்படுறது, இதெல்லாம் கூட செய்கிறதுக்கான அம்சம் இருக்கிறது.
மேலும் இந்த மாதத்தில் செவ்வாய் ராசியில் இருக்கார். ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு போகிறார். ராசியில் செவ்வாய் இருக்கும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு பலம் இருந்து கொண்டு இருக்கும். எட்டில் சனி இருக்கும்போது ஏதோ ஒரு விதமான ஒரு தொய்வு இருக்கும் இல்லையா? ராசியில் செவ்வாய் இருக்கும்போது அது வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஒரு உடல் பலத்தை கொடுத்துருவார், மனு மனசில் தைரியத்தை கொடுத்துருவார். அவர் இரண்டாம் இடத்திற்கு வரார். வரும்போது இயற்கையிலே நீங்கள் வந்து யாரை பற்றியும் எதை பற்றியும் பெருசாக கேர் பண்ணிக்காமல் உங்களுடைய இயற்கையான சுபாவத்தில் நீங்கள் இருப்பீங்க. அப்படி தான் நீங்கள் பேசி நடந்து பழகி இருக்கீங்க. ஆனால் இந்த மாதத்தில் கொஞ்சம் அந்த செவ்வாய் ஆடி பன்னிரெண்டாம் தேதி அன்றைக்கு இரண்டாம் இடத்திற்கு வரார் இல்லையா, அதுலேருந்து பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப நபர்களை அனுசரித்து செல்ல வேண்டியதாக இருக்கும். இதுதான் இந்த மாதத்தினுடைய இந்த கிரக நிலையிலேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். பெரும்பாலும் வந்து உங்களுக்கு என்னென்னா செலவு அதிகமாக இருக்கலாம், பார்த்து நிதானமாக பேசணும், அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். மற்றபடி வந்து கிடைக்க வேண்டிய லாபங்களும் நடக்க வேண்டிய நல்ல வேலைகளும் நடந்துடும். பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகச்சிறந்த பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆடி மாதத்தில் வந்து நிறைய பண்டிகை நாட்கள் இருக்கிறது. அதில் முக்கியமாக வந்து இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பெரும்பாலும் பெண்கள் தான் இந்த நோன்பு வந்து எடுத்துக்கொள்வார்கள். ஆண்களும் கூட இந்த நோன்பு இந்த பூஜை நடக்கிறதுக்கு நிறைய கூட இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். வரலட்சுமி விரதம்னு சொன்னால் அதுக்காக நிறைய அலங்காரங்கள் செய்யக்கூடியதெல்லாம் இருக்கும், அழகுபடுத்தக்கூடியதெல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் கூட இருந்து ஹெல்ப் பண்ணலாம். அந்த வரலட்சுமி விரதம் அந்த நாளில் நிறைய பெண்மணிகளுக்கு வந்து மங்கள பொருட்களை வந்து நீங்கள் தாம்பூலமாக கொடுக்கலாம். இதை வந்து ஆண்கள் செய்யும்போது தன்னுடைய மனைவி மூலமாக, தன்னுடைய தாயார் மூலமாக, மகள் மூலமாக நீங்கள் செய்யும்போது இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த அஷ்டம சனி சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நெருக்கடிகள், கவலைகள், ராசியில் கேது ராகுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் இது தீர்வாக இருக்கும். அதனால் இந்த வரலட்சுமி விரத நாள் வந்து உங்களுக்கான வழிபாட்டு நாளாக இருக்கிறது. இந்த நாளில் வந்து நீங்கள் குறிப்பாக வந்து அம்பால தெய்வத்தை வழிபடணும். அதுபோல் அம்பாளினுடைய ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ஸ்திரீகள், பெண்மணிகளுக்கு அவர்களுக்கு பிடித்த அந்த மங்கள பொருட்களை வந்து கொடுக்கணும். இதை செய்யும்போது உங்களுக்கு அது மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாக அமையும்.